ஆஃபீஸ் போயிட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக நைட் ஒர்க்லாம் பண்ணிட்டு வரும்போது இந்த அண்ணா நகர் சைட்லாம் வரும்போது அந்த பிரியாணி ஸ்மெல் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அவங்க அடிக்கிற சவுண்டு கேட்குமா, ஏன்டா அந்த பக்கம் வண்டியை திருப்புற அப்படின்ற மாதிரி இருக்கும். தூக்கம் தள்ளும். போயிட்டு ஒரு வாய் எடுத்து வச்சதுமே அந்த தூக்கம்லாம் பறந்து போயிடும். லாஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான் முடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது சரி டெசர்ட்டுக்கு ஏதாச்சும் சாப்பிடலாமேன்னு பார்த்தா ஜிகிர்தண்டா இருக்கும். ஸோ ஜிகிர்தண்டா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போய் படுத்து அப்படி ஒரு கண்ணை மூணுனா போதும், அடுத்த செகண்ட் ஏஞ்சிருக்கும் போது விடிஞ்சு மதியம் டைமே ஆகிடும்.
ஆக்சுவலி நான் வந்து எகிட்டேரியன், நான் வெஜிடேரியன்ஸ் ஒரு ஃப்ரைட் chicken சாப்பிடுவாங்க. அந்த ஃப்ரைட் சிக்கனை நான் ஆயிஸ்டர் மஷ்ரூம்ஸ்ல பண்ணுவேன்.
ஆயிஸ்டர் மஷ்ரூம்ல
ஆயிஸ்டர் மஷ்ரூம்ஸ் வச்சு அதே ஃப்ரைட் chicken, ஒரு பாப்புலர் பிராண்டில் வந்து அந்த ஃப்ரைட் chicken ரொம்ப பாப்புலர், அவங்களோட அதே ஃப்ரைட் chicken அதே மாதிரி ஆயிஸ்டர் மஷ்ரூம்ல பண்ணி சாப்பிடுவேன். அதுக்கப்புறம் soups, roasted pumpkin soup, roasted carrot and chilli soup ரொம்ப ரொம்ப பிடிக்கும். யூஸ்வலா டொமேட்டோ சூப் குடிப்பாங்க, ஸ்வீட் கார்ன் குடிப்பாங்க, மேன்சாவ் குடிப்பாங்க. பட் ஆக்சுவலி ட்ரை பண்ணியிருக்காங்களா நிறைய பேர்னு எனக்கு தெரியாது. But roasted pumpkin and roasted carrot and chilli பங்கம் மேக்ஸ் ப்ரோவா இருப்பாங்க. ரெண்டு பேரும் வேற லெவல்ல இருப்பாங்க. I can just have them as a meal itself. எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல, பட் இப்படி இருப்பான், ஷெஃப் கிஸ் மாதிரி இருப்பான்.
போடுற ஆடுற அப்படிங்கிற அளவுக்கு இருக்கே வந்து.
நீங்க வாங்க நான் செஞ்சு தரேன், சூப்பரா இருப்பான். இதை நான் சொன்ன எல்லாமே நானே செய்வேன், எல்லாமே செஞ்சு தரேன், ப்ராப்பர் சத்யா சமைச்சு தரேன்.
இல்லை பங்கம் பண்ற ஒரு நாள் இது மாதிரி நானே உங்க ஃபுட்டெல்லாம் நான் மெனு எடுத்து எல்லாம் ஆப்ச்சு நான் இதை ஒரு வீடியோவே எடுத்து போடுறேன். வேற எந்த உணவு உங்களை வைப் பண்ணுது?
கேர்டோட நான்வெஜ் சாப்பிடுவேன் சார்.
என்ன நான்வெஜ் என்ன சாப்பிடுவீங்க?
chicken, ஃபிஷ் எது வேணாம் சார். ஆனால் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
அதான் கேட்க வந்தேன்.
ஆனால் சாப்பிடுவேன் சார் நான்.
ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
அது தெரில சார் எனக்கு.
அதாவது தயிரையும் மீனையும் நம்ம வந்து சேர்த்து சாப்பிடும்போது தோல் சார்ந்த வியாதிகள், யாருக்கெல்லாம் அந்த ஒவ்வாமை இருக்கோ அவங்களுக்கு வந்து தோல் சார்ந்த வியாதிகளும் அலர்ஜியும் வரும்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து எதை சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது. உனக்கு இன்னும் நடக்கல அது, நீ எல்லாம் அந்த கேட்டகரி.
இல்லை சார்.
இந்த நெய் பரோட்டான்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க சார். அது கூடவே இந்த mutton ஒயிட் குருமான்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க இந்த சிதம்பரம் பரங்கிப்பேட்டை சைடில் சார். அது அல்டிமேட்டாக இருக்கும் சார், சூப்பராக இருக்கும் சார்.
போடுங்க, அல்டிமேட்டா இருக்கும் சொல்லும் போதே இங்க எனக்கு காண்டாகுது எல்லாம்.
ஆமாம் சார், நான் காலையில் இங்கேருந்து
சொல்லுங்க.
கடலூர்லேருந்து காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக அங்கே போவேன் பரங்கிப்பேட்டைக்கு. ஸோ என்னுடைய ஃபேவரட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெய் parotta plus white mutton kurma sir.
Varun from Vadachennai sir. இந்த உலகத்திலே எங்கேயுமே கிடைக்காத ஒரு டிஷ் வந்து எங்கள் வடசென்னையில் கிடைக்கும் சார். அது பேர் வந்து வட்டலாப்பம்னு சொல்லுவாங்க சார். அது என்னென்னா, ஒரு மண் சட்டியில் நல்லா இவ்வளோ பெரிய கரண்டி சார், 3 கரண்டி மாவு ஊற்றிட்டு அதில் ஒரு 3 முட்டையை உடச்சி ஊற்றிடுவாங்க சார். தேங்காய் வந்து நிலா ஷேப்பில் அழகாக கட் பண்ணி ஒரு 6 பீஸ் அழகாக அடுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு மண் சட்டி, காலி மண் சட்டியை வச்சு அந்த கீழே அந்த விறகு அடுப்பில் எரியும் சார். அந்த கங்கை எடுத்து அந்த கங்கை அது மேலே போட்டு மேலே அப்படியே பீஸா மாதிரி சார், மேலேயும் அனல் கீழே அனல் தம் கொடுத்து.